காய்ச்சலுக்கு அப்புறமா உண்டாகக்கூடிய ஒரு உடல் வலி. நிறைய பேர் வந்து சமீப நாட்களாக ஒரு வைரஸ் காய்ச்சல் வந்து வருது, இல்லை ஒரு ஃப்ளூ காய்ச்சல் வந்து வருது. எனக்கு 3 நாள் தான் காய்ச்சல் இருந்தது doctor, ஆனால் அதுக்கப்புறமா மூட்டுக்கு மூட்டு வந்து வலி இருக்குது, அந்த மூட்டுகளில் வந்து வீக்கம் இருக்குது, இது வந்து ஒரு 2 மாசமாக இந்த தொந்தரவுகள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளோட நிறைய நபர்களை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இது எதனால் வந்து உருவாகுது? ShreeVarma மருத்துவமனை மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். காய்ச்சல் உண்டாகுது அப்படின்னா ரொம்ப காமனாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளூ காய்ச்சல்ஸ் வந்து நிறைய வருது. அதே சமயங்களில் வைரஸ் காய்ச்சல்ஸும் வந்து வரும் பொழுது அந்த காய்ச்சல் வரும்போது உடம்புல வந்து இம்யூன் ரெஸ்பான்ஸ், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வந்து அதிகமான அளவுக்கு தூண்டப்படுது. அந்த மாதிரி தூண்டப்படும் பொழுது அந்த நோய் எதிர்ப்பு சக்தி செல் வந்து நம்ம உடம்புல Cytokines அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை வந்து சுரக்கும். ஸோ இந்த மாதிரி சுரக்கும் பொழுது அது கிருமிகளை தாக்கி அழிக்கிறதுக்கும் சேர்ந்து நம்மளுடைய மூட்டுகளில் இருக்கக்கூடிய குருத்தெலும்புகளையும் தாக்கி அழிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இந்த Cytokines அப்படின்னு இருந்தது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உடம்பு முழுவதுமாகவே ஒரு வலி வந்து உணர்வோம். ஸோ அதே மாதிரி காய்ச்சல் காலகட்டத்தில் உடம்புல அதிகப்படியான வெப்பநிலை இருக்கிறதுனால நீர் இழப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஸோ நமக்கு தேவையான அளவு வந்து நீர்ச்சத்து உடம்புல இல்லாதனால தசைகள் முழுவதுமாகவே வறட்சி அடைஞ்சு நமக்கு ரொம்பவே வலி வந்து உண்டாகும். ஸோ இது வந்து தசைகள் வந்து வறட்சி அடைஞ்சு பலகீனம் ஆகிறதுனாலையும் வலிகள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த காரணங்களால் நமக்கு உடம்பு முழுவதுமாகவோ இல்லை ஒவ்வொரு மூட்டுகள்லையுமோ வந்து வலி உண்டாகுது. சில பேருக்கு மூட்டுகள் வந்து கருத்து போகக்கூடிய ஒரு நிலை கூட வந்து உருவாகலாம். இதற்கு எல்லாத்துக்குமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி இது ரிலீஸ் பண்ணக்கூடிய சைட்டோகைன்ஸும் தசைகளில் உண்டாகக்கூடிய வறட்சி தன்மையும் தான் மிக முக்கியமான ஒரு காரணம். ஸோ அதனால் ஒரு காய்ச்சல் வந்தது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நிறைய வந்து நம்ம நீர்த்துவமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கஞ்சி வகையான உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த காலகட்டத்தில் சுக்கு முடிச்சு போட்ட கஞ்சி அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். காய்ச்சல் தீந்துருச்சு, அதுக்கப்புறமா எனக்கு வந்து உடம்பு முழுவதுமாக ஒரு வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த காலகட்டத்தில் அந்த காய்ச்சல்னால உண்டான அந்த நீரிழப்பு, ஸோ இதை வந்து சமன் செய்யறதுக்கு இளநீர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இளநீர் வந்து வெறும் வயிற்றில் எடுத்துக்காம உணவுக்கு அப்புறமா வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பஞ்சமுட்டி கஞ்சி, அதாவது என்னென்னா துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து, பச்சைப்பருப்பு, அது கூட வந்து அரிசி சேர்த்து இந்த 5 மூலப்பொருட்களையும் சேர்த்து நம்ம வந்து கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா இந்த பருப்பு வகைகளில் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து தசைகளுக்கு வந்து பலம் கொடுக்கக்கூடும். அதே மாதிரி கஞ்சி வகையான உணவுகளாக நம்ம எடுத்துக்கும் பொழுது அது உடலுக்கு தேவையான அந்த நீர்த்துவத்தை வந்து கொடுக்கும். சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்ச்சலுக்கு அப்புறமா உடல் ரொம்ப பலகீனமாகும். அதே மாதிரி செரிமானமும் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செரிமான சக்தி கம்மியாக இருந்து வயிற்றில் வந்து நிறைய வலிகள் இருக்குது, எனக்கு அந்த சமயத்தில் சாப்பிட்ட மருந்துகள் எல்லாமே வந்து எனக்கு வயிற்றுல செரிமான சக்தியை வந்து குறைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து பூண்டு சீரகம் சேர்த்த கஞ்சி மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த பூண்டு வந்து நீங்கள் சாதத்தோடு போட்டு நல்லா வேக வச்சுட்டு அது கூட வந்து நீங்கள் ஜீரகமும் சேர்த்து வேக வச்சுட்டு இந்த கஞ்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமான சக்தியும் இம்ப்ரூவ் ஆகும். அதே சமயத்தில் கஞ்சி வகையான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறதுனால உடலுக்கு தேவையான அந்த நீர்த்துவமும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு உடலுக்கு தேவையான அந்த சத்துக்களும் வந்து கிடைக்கணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் முருங்கையோட ஈர்க்கு, கருவேப்பிலையோட ஈர்க்கு, இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு கஷாயம் மாதிரி வச்சு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் அதிகமான அளவு வந்து கால்சியம் இருக்குது. அதே சமயத்தில் வந்து ஹீமோக்ளோபினும் நிறைய வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கஷாயம்லாம் எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு தேவையான அந்த சத்துக்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நிலவேம்பு கஷாயமும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நிலவேம்பு கஷாயம் ஒரு 30 ml அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து உடல் வலிகளை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ மூட்டுகளில் உண்டாகக்கூடிய வீக்கம், அதே மாதிரி வலிகள், இதை வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கற்பூரம் போட்டு நீங்கள் அதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு வந்து நம்ம முழங்கால்களில் வந்து தேய்ச்சிக்கலாம். அதே மாதிரி maharaja thailam உம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த maharaja thailam உடம்பு முழுவதுமாகவே வலி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கும் போது அந்த மூட்டுகளில் உண்டாகக்கூடிய வலிகளும் வந்து நல்லாவே குறையும். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது, அதே மாதிரி வந்து மூட்டுகளுக்கு ஒத்தடம் வந்து கொடுக்கறது, அதாவது நல்லா சுடு தண்ணி ஒத்தரமோ இல்லை வந்து கல்லுப்பு வறுத்து ஒத்தரம் கொடுக்கறது, இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி நொச்சி கஷாயமும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நொச்சி, அது கூட மிளகு, பூண்டு, ஸோ இது மூன்றையுமே வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நொச்சி இலை, ஒரு 10 மிளகு, ஒரு 2லேருந்து 3 பல்லு அளவுக்கு பூண்டு, ஸோ இதை மூன்றையும் வந்து நீங்கள் சேர்த்து கஷாயமாக்கி வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் வலிகளுமே வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். ஸோ காய்ச்சல் உண்டாகுது அப்படின்னா அந்த காலகட்டத்திலே நல்ல செரிமானத்துக்கு ஏற்ற மாதிரியான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது நல்லது. அதற்கப்புறமா உடல் வலி இருக்குது அப்படின்னா நல்ல நீர்த்துவமான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. இளநீர் வந்து எடுத்துக்கோங்க. பஞ்சமுட்டி கஞ்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். சுக்கு முடிச்சு போட்ட கஞ்சி எடுத்துக்கலாம். செரிமான கோளாறு இருக்கிறவங்க, வயிற்றுல அல்சர் மாதிரி இருக்குன்னு சொல்கிறவங்க சீரகம் பூண்டு சேர்ந்த கஞ்சி மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ உடலில் வந்து ரொம்ப சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க முருங்கையோட ஈர்க்கு, கருவேப்பிலையோட ஈர்க்கு சேர்த்த மாதிரியான கஷாயம் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் மூட்டுகளில் இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு maharaja thailam வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உடல் வலியை குறைக்கிறதுக்கு நிலவேம்பு கஷாயமும் நொச்சி கஷாயமும் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு செயல்முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா காய்ச்சலுக்கு அப்புறமாகவும் வலி மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஏன்னா சமீப நாட்களாக நிறைய நபர்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது. ஸோ காய்ச்சல் உண்டாகுது அப்படின்னா அதற்கு என்னென்னலாம் வந்து நமக்கு உடம்புல மாற்றங்கள் உண்டாகுது, ஸோ எதனால் உடலில் வந்து வலிகள் உண்டாகுது, மூட்டுகளில் ஏன் ரொம்ப நாளைக்கு வலிகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த காலகட்டத்தில் என்னென்ன உணவுகள் வந்து எடுத்துக்கணும், ஸோ வீட்டில் இருந்தபடியே என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டோம். ஸோ எளிமையான சுவாச பயிற்சிகளையும் இதோட சேர்த்து பண்ணும்போது உடல் வலிகளையும் முழுமையாக வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் 2ஆம் வாரம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை ஹோசூரிலும், 10ஆம் தேதி திங்கட்கிழமை பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 12ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 2 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை தஞ்சாவூரிலும், 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 15ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சார்யா doctor ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma PCR maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to www.shreevarma.online. Call 9994211666.